வணக்கம். டிசம்பர் 6, 1985, வடசென்னை. வடசென்னையில இரவு 1 மணி இருக்கும். ஒரு பெண்மணி தான் குடும்பத்தோட சந்தோஷமா தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி தூங்கிக்கிட்டே இருக்கும்போது முகமூடியோட வந்த ஒரு நபர் அந்த பொண்ணுடைய கழுத்துல கத்திய வச்சுக்கிட்டு, ஒழுங்கு மரியாதையா வீட்டுல இருக்கிற எல்லா தங்க நகையும் பீரோல இருக்கிற நகையும் எடுத்து கொடு, இல்லைன்னா உன்னை மட்டும் இல்ல உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் குத்தியே கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டுறான். அவன் ரொம்ப ஹைட்டா திடகாத்தமா இருந்தனால அவனை எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படின்றதுனால வேற வழி இல்லாம இருக்கிற எல்லா நகையும் அவங்கிட்ட கொடுக்குறாங்க. சரி, நகை தான் போச்சு, இனியாவது அவங்கள விட்டானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. அவன் அதே வீட்டுல கத்திய வச்சு மிரட்டியே அந்த பொண்ணை கற்பழிக்கிறான். திருட்டு கற்பழிப்புன்னு எல்லா சாகசத்தையும் பண்ண அவன் அங்க இருந்து தப்பிச்சு ஓடுறான். யாரு இந்த திருடன், இதுக்கப்புறம் என்னாச்சு, போலீஸ் இவனை பிடிச்சானா இல்லையா அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் Mr.BlacklisT. இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு போன் கால் வருது. போன் பண்ண அந்த நபர், சார் என் பேர் kuthirai venkatesan, நான் இந்த அட்ரஸ்ல இருந்து பேசுறேன். எங்க ஏரியால ஒரு திருட ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற நகையெல்லாம் திருடி அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணை கற்பழிச்சுக்கிட்டு தப்பி ஓடுறான் சார் அப்படின்னு சொல்றாரு. போனை எடுத்த அந்த போலீஸ்காரர், பதட்டுப்படாதீங்க, உடனே நாங்க வந்து எப்படியாச்சும் அந்த திருடனை பிடிச்சிருவோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நபர், இல்ல சார், நான் இப்ப கூவத்துல தப்பிச்சு எஸ்கேப் ஆயிடுவேன், உங்களால என்ன பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றான். என்ன இது அப்படின்னு புரியாம யோசிச்சுட்டே இருந்த அந்த போலீஸ்காரர்கிட்ட, சார் இன்னும் புரியலையே சார், நான் தான் சார் அந்த திருடன், இப்பதான் அந்த பொண்ணை கற்பழிச்சு அங்க வீட்டுல இருக்கிற நகை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு தப்பிச்சு ஓடுறேன் சார், இந்த கூவத்துலதான் குதிச்சு தப்பிக்க போறேன், முடிஞ்சா என்ன புடிச்சு பாருங்க அப்படின்னு போலீஸ் கிட்ட நக்கலா பேசி போன வைக்கிறான். இதை கேட்ட அந்த போலீஸ்காரர், எவனோ நைட்டு தண்ணியை போட்டு உளறிட்டு இருக்கான், இதையெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயா விடுறாரு. விடுஞ்சதுக்கு அப்புறம் ஃபார்மாலிட்டிக்கு போய் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அவன் சொன்ன அந்த அட்ரஸுக்கு போய் செக் பண்றாங்க. அங்க போய் பார்த்த அப்புறம் தான் போலீஸுக்கு தெரிய வருது, kuthirai venkatesan போன்ல சொல்ல விஷயத்துக்கும் இங்க நடந்த சம்பவம் 100க்கு 100% ஒத்து போகுது அப்படின்னு. திருட்டு மற்றும் கற்பழிப்பு பண்ண ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தோம் நாம் அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னு போலீஸ் வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் அந்த ஏரியா ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்களுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. அவன் எப்படி இருப்பான்னே தெரியல. சில மாதத்துக்கு அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வருது. சார், நான் தான் சார் kuthirai venkatesan பேசுறேன், என்ன பிடிக்க முடியலன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களாமே அப்படின்னு நக்கலா பேசுறான். போன்ல பேசின அந்த போலீஸ் ஆபீசர், நீ எங்க இருக்கேன்னு மட்டும் சொல்லு, உடனடியாவே உன்னை வந்து புடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சவால் விடவும், அதுக்கு தான் சார் கால் பண்ணேன், இப்பதான் ஒரு வீட்டுல திருடி அந்த வீட்டுல இருக்கிற பொண்ணை கற்பழிச்சுக்கிட்டு வரேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல கூவத்துல குதிச்சு தப்பிச்சு ஓட போறேன், முடிஞ்சா புடிச்சு பாருங்க அப்படின்னு கடைசியா அவன் திருடின வீட்டோட அட்ரஸ சொல்லிக்கிட்டு போனை கட் பண்றான். இதை கேட்டு கோபமான போலீஸ் இருக்கிற போலீஸ் எல்லாம் கிளப்பி இந்த வாட்டி கண்டிப்பா அவனை பிடிச்சே ஆகணும்னு அவன் சொன்ன அட்ரஸுக்கு போய் சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய சந்து பொந்து அப்புறமா அவன் சொன்ன அந்த கூவம் ஃபுல்லா தேடியும் அவனை கண்டுபிடிக்க முடியல. கோபத்தின் உச்சியில இருந்த போலீஸ் ஆபீசருக்கு இன்னும் அவங்கள கோவப்படுத்துற விதமா அவருக்கு ஒரு போன் கால் வருது. போன் பண்ண குதிரை வெங்கடேசன், சார் இன்னுமா என்னங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க? நான் அப்பவே தப்பிச்சு நகையெல்லாம் வித்துக்கிட்டேன் சார், நல்ல லாபம், ரொம்ப thanks sir என்னை பிடிக்காம விட்டதுக்கு அப்படின்னு மறுபடியும் நக்கலா பேசி போனை கட் பண்றான். இந்த சம்பவத்துக்கு அப்புறமா போலீஸ் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட விசாரிக்கும் பொழுது அவன் உயரமா திடகாத்தமா இருப்பான்றதும் அவன் போன் பேசினதை வச்சு அவன் பேர் குதிரை வெங்கடேசன், அவன் கூவாத்து வழியா தப்பிச்சு ஓடுறான், இந்த 3 விஷயத்தை தவிர வேற இவனை பத்தின எந்த குழுவும் போலீஸுக்கு இதுவரைக்கும் தெரியல. இன்னும் சொல்ல போனா இவனுடைய ஒரிஜினல் பேர் என்னன்னு கூட போலீஸுக்கு தெரியல. இப்படி சில வருடங்களாகவே இவன் கொள்ளையடிக்கிறதும் கற்பழிக்கிறதும் போலீஸுக்கு போன் பண்ணி நக்கல் பண்றதுமாகவே போயிட்டு இருக்கு. போலீஸால அவன் நிழலை கூட இன்னும் நெருங்க முடியல. பாதிக்கப்பட்டவங்க வீட்டை எவ்வளவு சர்ச் பண்ணாலும் அவனுடைய கைரேகை கூட கிடைக்கல. ஏன்னா அவன் கை உரை போட்டுட்டு தான் வருவான் அப்படின்றதையும் பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துலதான் ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ராஜாராம் அப்படிங்கிற ஒருத்தர் இன்ஸ்பெக்டரா வராரு. குதிரை வெங்கடேசனை பிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரே நோக்கம்னு வெறியோட களமிறங்குறாரு. இவருடைய கோபத்துக்கு தீனி போடுற விதமாவே குதிரை வெங்கடேசனிடமிருந்து ஒரு கால் வருது. வணக்கம் சார், நான் தான் குதிரை வெங்கடேசன், நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும். என்னை பிடிக்கணும்னு ரொம்பவே ஆசையா இருக்கிறீங்களாமே, இப்பதான் ஒரு வீட்டுல திருடிக்கிட்டு கற்பழிச்சுக்கிட்டு நான் தப்பிச்சு ஓடுறேன், இந்த கூவாத்து வழியை தான் குதிச்சு தப்பிக்க போறேன், முடிஞ்சா என்னை வந்து பிடிங்க அப்படின்னு அந்த வீட்டு அட்ரஸையும் கொடுத்துக்கிட்டு போனை கட் பண்றான். இது நமக்கு கிடைச்சிருக்க ஜாக்பாட், இந்த வாட்டி கண்டிப்பா அவனை விடக்கூடாதுன்னு கூவாத்து ஓரத்துல இருக்கிற எல்லா போலீஸ் ஆபீசரையும் போலீஸ் பைக் மற்றும் போலீஸ் காரோட நிக்க வைக்கிறாங்க. எப்படியும் அவன் தப்பிக்க கரையோரம் வந்துதானே ஆகணும், அப்ப கண்டிப்பா புடிச்சிடலான்னு போலீஸ் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு காவல் காத்துக்கிட்டு நிக்கிறாங்க. பட் இந்த வாட்டியும் அவனை கண்டுபிடிக்க முடியல. போலீஸுக்கு தண்ணி காட்டுறது தண்ணி காட்டுறதுன்னு நாம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். பட் உண்மையாகவே கிட்டத்தட்ட 10 வருடமா போலீஸுக்கு தண்ணி காட்டுன ஒரே ஆள்லாம் இந்த குதிரை வெங்கடேசன் தான். இதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் ராஜாராம் புதுசா ஒரு யுக்தியை கையாளுறாரு. கூவாறு மற்றும் அதை சுத்தி இருக்கிற தெரு வீடுகள் பக்கத்துல டீ கடைக்காரராகவும் ஐஸ் வண்டிக்காரராகவும் துணி கடைக்காரர்களாகவும் காய்கறி வண்டிக்காரர்களாகவும் போலீஸை மப்டிலேயே சுத்த விடுறாங்க. அவங்க பாக்குறதுக்கு கட்டுமஸ்தான உடம்பு, முறுக்கு மீசை அப்படி எதுவும் இல்லாம சாதாரண மக்களாக மெலிந்த உடம்பாகவும் தொப்பையும் தொந்தியுமான நபர்களா மப்டியில் அலைய விடுறாங்க. இனி குதிரை வெங்கடேசன் பண்ற ஃபோன் கால் தான் அவன் வாழ்க்கையில பண்ற கடைசி ஃபோன் கால் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ராஜாராம் காத்துக்கிட்டே இருக்காரு. அந்த ஃபோன் காலும் வருது. சார் வணக்கம் சார், ஏதோ பெருசா பிளான் பண்றீங்க போல இருக்கு, என்னெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா பிடிக்க முடியாது சார் அப்படின்னு. இப்பதான் சார் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற இந்த வீட்டுல தான் திருடிக்கிட்டு நான் கூவத்திலே குதிச்சு தப்பிக்க போறேன், இந்த வாட்டியாவது பிடிப்பீங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி மறுபடியும் நக்கலாவே சிரிச்சுக்கிட்டே போனை கட் பண்ணிட்டு தப்பிக்கிறான். போன வாட்டி மாதிரியே கூவ ஆறுடைய இரண்டு பக்கங்களையும் போலீஸ்காரங்களை நிக்க வைக்கிறாரு. அதே நேரத்துல இன்னும் ஒரு போலீஸ் டீம் மோட்டார் படகு வழியா கூவ ஆறுக்குள்ளே போறாங்க. அவங்க கையில பாதாள கம்பி அப்படிங்கிற ஒரு எக்யூப்மெண்ட்டை கையில வச்சிருக்காங்க. சகதி இருக்கிற ஒவ்வொரு இடத்துலயுமா பாதாள கம்பியை குத்தி குத்தி பாக்குறாங்க. ஒருவேளை அந்த இடத்துல யாராவது இல்லை ஏதாவது பொருள் இருந்தாலோ அது குத்தி கிழிச்சு வெளியில வந்துடும். இப்படி நைட்டு ஃபுல்லா அந்த கூவாத்திலே தேடிக்கிட்டு இருந்த போலீஸ்காரங்களுக்கு மறுபடியும் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. சோகத்தின் உச்சியிலே இருந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, வழக்கமா குதிரை வெங்கடேசன் கொள்ளையடிச்சு 4ல இருந்து 5 மணி நேரத்திலேயே மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நகையை வித்துட்டதா அவனே சொல்வான். இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகியும் அவன் கால் பண்ணலைன்னா ஒண்ணு அவன் இந்த இடத்துல எங்கேயாச்சும் ஒளிஞ்சிருக்கணும், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கணும் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் அவங்களுக்கு ஒரு செய்தி வருது. கூவ ஆறு கரையோரத்துல ஒரு ஆணுடைய இறந்த உடல் உடம்பு ஃபுல்லா தங்க நகையோட கரை ஒதுங்கி இருக்கு அப்படின்னு செய்தி வருது. போலீஸ் ஆபீசர் நேர்ல போய் பாக்குறாங்க. அவருக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த பாதாள கம்பி குத்தி கிழிச்ச அந்த தடயங்கள் தெரியுது. சோ நேத்து நம்ம நைட்டு தேடும் போதுதான் அவன் இறந்திருப்பான் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இறந்தது குதிரை வெங்கடேசன் தானே அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக அவன் கடைசியா திருடின வீட்டுல இருக்க அந்த நபர்களை கூட்டிட்டு வந்து அந்த நகை உங்களுடையதான் செக் பண்றாங்க. அவங்களும் ஆமான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இவங்க கொடுத்த இந்த ஒரு அடையாளத்தை வச்சு மட்டும்தான் இவன் குதிரை வெங்கடேசன் கன்ஃபார்ம் பண்ணி இந்த கேஸை க்ளோஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் கைரேகை இல்லாம சொந்த பெயரு, சொந்த ஊரு, என்ன தொழில்னு எதுவுமே தெரியாத ஒரு குற்றவாளியுடைய கேஸ் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா அது இந்த கேஸ் மட்டும்தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவன் போலீஸ் கிட்ட பிடிபட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல போலீஸ் கிட்ட மாட்டி அவன் ஜெயிலுக்கு போறதை விடைக்கும் இங்கேயே அதை விடைக்கும் கொடுமையா இவன் நரக வேதனை அனுபவிச்சுதான் செத்துருக்கான், ஸோ இவனுக்கு இது தேவைதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது குதிரை வெங்கடேசன் இல்ல வேற யாரையோ இறந்திருக்காங்க, இல்ல போலீஸே ஏதோ ஒரு டிராமா ஆடி இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இது மாதிரி வேற ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸோட உங்களை வந்து அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும்.